அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவான், welcome to CGC Talk Shop. This is me Fathima Rinosa. எப்படி நம்ம நாடு ஸ்ரீலங்காவில் பயங்கர வெக்கையா இருக்குல்ல, ஒரு நாளும் உணர முடியாத அளவுக்கு அவ்வளவு சூடா இருக்கும்னு நீங்க நினைச்சிருப்பீங்களே, என்னப்பா இவ்வளோ ஃபேன் போட்டாலும் இவ்வளோ ஹீட்டா இருக்கு நம்ம உடம்பு அப்படிங்கிற மாதிரி உணர்ந்தீங்களா அந்த 4-5 நாட்களாக? நாங்களும் அப்படிதான் உணர்ந்துட்டு இருக்கோம். பயங்கர வெயில், எப்போ மழை பெய்யும் அப்படின்லாம் தெரியாது. அண்ட் அதெல்லாம் தாண்டி நைட்டுக்கு அதை பத்தி நம்ம பேசலாம். சோசியல் மீடியாவை திறந்தாலே இன்னைக்கு காலையில ஒரு 2 சம்பவங்கள் வந்து அதிகமாக பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. அந்த 2 சம்பவங்களை தான் நான் ஷார்ட்டா உங்களுக்கு சொல்லிட்டு போகலாம் அப்படின்னு இருக்கேன். அதுக்கு காரணம் இருக்கு. நான் லாஸ்டா ஒரு விஷயம் வந்து சொல்லிக்க விரும்புறேன். 2 டேஸ்க்கு அப்புறம் உங்களை மீட் பண்றேன். அப்போ தவிர்க்க முடியாத ஒரு சில காரணங்களால கொஞ்சம் பிஸி ஆயிருச்சு, வேலை பளுவாயிருச்சு. சரி, இந்த ஒரு சிறுவனுடைய புகைப்படம், ஒரு தந்தையின் மற்றும் சிறுவன் உடைய புகைப்படம் வந்து பயங்கரமா வைரலாக இருந்தது நம்ம ஸ்ரீலங்காக்குள்ள. நான் முதலாவதா அந்த புகைப்படத்தை வந்து பார்த்துட்டு நினைச்ச விஷயம், இது வந்து வெளிநாட்டுல நடந்த ஒரு விஷயமா இருக்கும்னு நினைச்சேன். அதுக்கப்புறம் தான் சம்பவத்தை பார்த்தா இலங்கையில இப்படி ஒரு சம்பவம் பதிவாகி இருக்கு. ரொம்ப கவலைக்குரியதா இருந்துச்சு. காலையில எழுமினது உடனே வியாழக்கிழமை 10ஆம் தேதி என்ன நடந்திருக்குன்னா, மன்னார்ல இருக்கக்கூடிய நானாட்டான் பிரதான வீதியில நறுவிலிக்குளம் அப்படிங்கிற ஏரியாவில் ஒரு விபத்து வந்து ஏற்பட்டிருக்கு. அந்த விபத்து ஏற்பட்டது எப்படின்னா, நானாட்டான் குளத்துல இருந்து வந்த பைக்கு மன்னார் நோக்கி பயணித்த ஒரு பட்டா, இதுல வந்து இந்த ஒரு மோட்டார் சைக்கிள் மோதி இருக்கு. ஒரு மோட்டார் சைக்கிள்ல தந்தை, அதாவது தாய், 2 பிள்ளைகள், கணவன் மனைவி 2 பிள்ளைகள் சகிதம் போயிருக்காங்க. பட்டா ஒன்று வந்து மோதினதுனால அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 4 பேர் வந்து வீசுப்பட்டு விழுந்து மன்னார்ல இருக்கக்கூடிய பொது வைத்தியசாலையில வந்து அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. தந்தைக்கும் ஓரளவு பெரிய காயம், சிறுமிக்கு வந்து பிள்ளைக்கு, ஒரு பிள்ளைக்கு 4 வயது, ஒரு பிள்ளைக்கு வந்து 12 வயது. 12 வயது சிறுமியை வந்து எல்லாரையும் ஐசியூல போட்டிருக்காங்க. ஆனா அங்க பொது வைத்தியசாலை, மன்னார்ல உள்ள பொது வைத்தியசாலையில அவங்களுக்கு சிகிச்சை பலனளிக்காதனால அவங்களுக்கு யாழ்ப்பாணத்துல உள்ள வைத்தியசாலைக்கு சிறுமியை வந்து அனுப்பிட்டாங்க. இந்த 4 வயது சிறுவன் வந்து சிகிச்சை பலனளிக்காமல் உயிரிழந்து போயிட்டாரு. இது வந்து தந்தைக்கு தெரியாது. அதுக்கப்புறம் தந்தைக்கு வந்து நேற்று தான் சொல்றாங்க, புள்ள வந்து உயிரிழந்து போயிட்டாரு அப்படின்ன உடனே அவரால் வந்து எந்திரிக்க கூட முடியாத ஒரு நிலைமை. அவர் என்ன பண்றாருன்னா, அந்த அந்த வைத்தியசாலையில் உள்ள படுக்கை இருக்கு இல்லையா, பெட்டு மாதிரி, அதுல இருந்து கூட அவருக்கு எழும்ப முடியாத நிலைமை. அதுக்கப்புறம் இந்த சிறுவனுடைய உடலை வந்து தகனம் செய்யணும் இல்லையா, அப்போ இனி இவங்களாலே முடியாது. உறவினர்கள் கிட்ட 4 வயது சிறுவனை வந்து கையளிக்க வேண்டிய சுச்சுவேஷன் வந்திருக்கு. கடைசியா தந்தை கிட்ட காட்டணுமே, அதனால ஹாஸ்பிட்டல்ல வச்சு அந்த தந்தை தன்னுடைய மகனை வந்து பார்க்குற ஒரு புகைப்படம். இதுல 1000 அர்த்தங்கள் இருக்கு, நீங்க புரிஞ்சுக்கங்க. நீங்க பாருங்க, 4 வயது பையன், தந்தையால எந்திரிச்சு வந்து பார்க்க முடியாது. எப்படி இருக்கும் அந்த தந்தையினுடைய மனநிலைன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதாவது அதிர்ஷ்டவசமாக மற்ற 3 பேரும் தப்பித்தான் இருக்காங்க. ஐசியூல இருந்தாலும் சின்ன சின்ன காயங்களோட ஓரளவு வந்து சிகிச்சை பெற்று வந்து உடல் தேறி வர்ற நிலையில இருந்தாலும் இப்போ 2 டேஸ் தான் ஆகுது. ஆனால் அந்த 4 வயது சிறுவனுக்கு பலத்த அடிபட்டதுனால உயிரிழந்து போன சம்பவம். இந்த குறிப்பிட்ட இந்த புகைப்படம் மாத்திரம் வந்து பயங்கரமா வைரல் ஆகிருக்கு. இதுல பல விஷயங்கள் வந்து நான் உங்களுக்கு சொல்லி ஆகணும். பைக்ல போகும்போது நீங்க வந்து 2 பேரா போங்க, ஏன் 4 பேரா போறீங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கு. முன்னொரு காலத்துல வந்து ஒரு குடும்பஸ்தர்கிட்ட ஒரு சைக்கிள் துவிச்சக்கர வண்டி இருந்தாலும் ஒரு 2-3 பேரை ஏத்திட்டு போவாங்க. அது சின்ன சின்ன ரோட்ல ஓகே. மெயின் ரோடு, அதாவது தூரத்துக்கு போகக்கூடிய வாகனங்கள், இப்போ வவுனியா டு யாழ்ப்பாணம், கொழும்பு டு வவுனியா, இந்த மாதிரியான பஸ்ஸு, அதுவும் பிரைவேட் பஸ்ஸஸ் எல்லாம் போற அந்த மெயின் ரோட்ல A9 ரோடா இருக்கும், அந்த பக்கம் உள்ள ரோடு மெயின் ரோடு அதுதானே. அந்த மாதிரியான ரோட்ல எந்த ஒரு பஸ்ஸும் வந்து ரொம்ப ஸ்லோவா வந்து போகாது. அதாவது மின்னல் வேகத்துல போகும். கண் சிமிட்டுறதுக்குள்ள பஸ் வந்து அப்படி கடந்து போயிடும். அப்ப அந்த மாதிரியான ரோட்ல 4 பேரை ஏத்திக்கிட்டு ஒரு வண்டியில போறது அப்படிங்கிறது ரொம்ப டேஞ்சரான ஒரு விஷயம். இதுக்கப்புறம் வந்து நம்ம நாட்டுல ஒரு சட்டத்தை வந்து என்னதான் சட்டம் இருந்தாலும் கேட்கறாங்களோ இல்லையோ தெரியல, சில நேரம் குட்டி பிள்ளைங்களை வந்து ஏத்திட்டு போனா ஹெல்மெட் போடாம நம்ம கூட்டிட்டு போறோம். இப்ப பாருங்க, ஒரு 4 குடும்பம் எவ்வளவு சந்தோஷமா ஒரு இடத்துக்கு வந்து போயிருப்பாங்க. போற இடத்துல இப்படி ஒண்ணு ஆயிருக்கு அப்படின்னும் பொழுது இன்னைக்கு ஒருத்தருடைய இழப்பு வந்து ஏற்பட்டு அந்த இழப்பை பத்தி நம்ம அதிகமா வந்து பேசிட்டு இருக்கோம். ரோட் ரூல்ஸ் எவ்வளவுதான் இருந்தாலும் அதை நம்ம பின்பற்றுவது கிடையாது அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். இன்னைக்கு அந்த தந்தையினுடைய மனநிலையில இருந்து பார்க்கும்பொழுது அது சொல்ல முடியாது. இது நம்ம வீடியோ போட்டோம், ஆமா தந்தை அழுதிருப்பாரு, தந்தைக்கு வந்து அந்த பையனை பார்த்தோன்னே ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கும் அப்படிலாம் சொல்லி வந்து விளங்கப்படுத்த முடியாது. தன்னுடைய மகனுக்கு செய்ய வேண்டிய இறுதி கிரிகைகள் சடங்குகளை கூட செய்ய முடியாத நிலைமையில அந்த கட்டில இருந்து வழி அனுப்பி வைக்கிற அந்த சந்தர்ப்பம் அவருக்கு எப்படி இருந்திருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது எவ்வளவுதான் நம்ம நாட்டுல வந்து இந்த மாதிரியான விபத்துக்கள் வந்து படிப்பினையை கொடுத்தாலும் நம்ம எக்ஸெப்ட் பண்ண மாட்டோம் அப்படிங்கிறத உண்மையான விஷயமாக இருக்கு. இது வந்து மன்னார் நானாட்டான் குளம் அந்த ஏரியால நடந்த ஒரு இஷ்யூ 10ஆம் தேதி நடந்தது. இப்போ இன்னைக்கு 12ஆம் தேதி, நேற்று தான் அந்த சின்ன பையனுடைய சடலம் வந்து கையளிக்கப்பட்டது. அந்த புகைப்படம் தான் அதிகமாக வந்து வைத்தியசாலை வளாகத்துக்குள்ள இந்த காமிக்கப்பட்ட போது அந்த புகைப்படம், இந்த சின்ன பையனை வந்து அந்த அவங்களுடைய விதிமுறைப்படி இறுதி சடங்குக்கு ரெடியாக்குவாங்க இல்லையா, அந்த கோட்டெல்லாம் போட்டு அதை பார்க்கும்போது தந்தையினுடைய மனநிலை எப்படி இருக்குங்கிறது தான் அந்த புகைப்படம் வெளியாகி இருந்தது. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, நேற்று நைட்டு நடந்த சம்பவம். இது முந்தைய நாள் நடந்தது, ஆனால் நேற்று தான் அந்த சிறுவனை வந்து அடக்கம் செய்யறதுக்காக இது பண்ணியிருக்காங்க அந்த சம்பவம். இது வந்து நேற்று நைட்டு நடந்த 10 மணி அளவில், இரவு 10 மணி வாக்குல வவுனியா கூமாங்குளம் அப்படிங்கிற பகுதியில் நடைபெற்ற ஒரு சம்பவம். இந்த சம்பவம் என்னன்னா, வவுனியா கூமாங்குளம் பகுதியில் வந்து ரோட்ல ஒரு மதுபான சாலை இருக்கக்கூடிய ஒரு கடைக்கு பக்கத்தினால என்ன நடந்திருக்குன்னா, ஒருத்தர் 58 வயதான ராமசாமி அந்தோணி பிள்ளை அப்படிங்கிறவர் மோட்டார் சைக்கிள்ல வந்திருக்காரு. வந்துட்டு இருக்கும் பொழுது அங்க 2 பேர் போலீசார் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இவரை வந்து துரத்தி வந்திருக்காங்க. ஏன் துரத்தி வந்தாங்கன்ற கதையெல்லாம் நமக்கு தெரியாது. இவர் மேல மிஸ்டேக் இருந்ததா இல்லையா அப்படிங்கறதெல்லாம் நமக்கு தெரியாது. துரத்தி வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவர் வந்து மோட்டார் சைக்கிளை வந்து நிறுத்தலை அப்படிங்கிறதுக்காக ஒரு கட்டையை வந்து, அதாவது தடி ஒன்றை எடுத்து மோட்டார் சைக்கிளினுடைய டயருக்குள்ள வந்து வீசி எறிஞ்சிருக்காங்க. வீசி எறிஞ்சத்தோட அவர் வந்து இடர்பட்டு வீசிப்பட்டு விழுந்து அந்த இடத்துலயே உயிரிழந்து போன சம்பவம். அதுக்கப்புறம் அந்த ஏரியா உள்ள உள்ள மக்கள் எல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, அங்கே உள்ள ஒரு போலீஸ் அதிகாரியை சிறைப்பிடிச்சு விட மாட்டோம், சடலத்தையும் எடுக்க விட மாட்டோம்னு சொல்லிட்டு மோட்டார் சைக்கிளை வந்து சேதப்படுத்தி, போலீசாரினுடைய 2 மோட்டார் சைக்கிளையும் சேதப்படுத்தி, இன்னொரு வாகனத்தை சேதப்படுத்தி அடிபுடிபட்டு கலவரம் பண்ணி, அதுக்கப்புறம் அந்த இடத்துக்கு வவுனியா மாவட்டத்தினுடைய சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரும் வர சொல்லி நீதிபதியையும் வாங்கன்னு சொல்லி, நீதிபதி வந்து அதாவது மரண வழக்குன்னு சொல்லி நீங்க பதிவணும். இதை வந்து சும்மா எல்லாம் அவர் சாகல, இவங்களே விரட்டி போய் கொண்டு அடிச்சு கொண்டு இருக்காங்க. இவங்க எதுக்கு அப்படி விரட்டி போகணும் இல்லையா? ஒருத்தர் நீங்க விரட்டி போய் அது வந்து அவனுடைய சைக்கிள் மோட்டார் சைக்கிளை நிறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கட்டையை தூக்கி போட்டிருக்கீங்களே, இந்த உரிமை உங்களுக்கு யாரு கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து நிறைய பேர் இளைஞர்கள் உட்பட அந்த ஏரியா ஆட்கள் உட்பட ஒரு சின்ன போராட்டம் மாதிரி ஒன்று பண்ணி, அதுக்கப்புறம் திடீர் மரண பரிசோதனை அதிகாரி அங்கே வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் போலீசாருடைய வாகனத்திலேயே சடலத்தை ஏற்றி அனுப்பியிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இதுக்கு இடையில வந்து அங்கே மக்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, போலீஸ் உத்தியோகத்தர் ஒருத்தரையும் பிடிச்சி மறைச்சி வச்சு தடுத்து வச்சு பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி முடிச்சிருக்காங்க. இது நேற்று நைட்டு நடந்த கதை. இதுக்கிடையில இன்னொரு விஷயம் இருக்கு. துரத்தி வந்தார் இல்லையா 2 பேர்ல ஒருத்தர், அவரினுடைய அந்த சின்னம் இலட்சினை இருக்கு இல்லையா, அந்த காக்கி சட்டையில இருக்கக்கூடிய பெயர் பொறித்த இலட்சினை, அது கூட அங்க மிஸ் ஆகி இருக்கு. பண்டாரன்னு நினைக்கிறேன். அதுவும் கூட சடலத்துக்கு பக்கத்துல இருக்கிற புகைப்படம் வந்து வெளியாகிருக்கு. அந்த அளவுக்கு வந்து தாக்கி கொண்டுட்டு அவங்க பாட்டுக்கு எஸ்கேப் ஆகி ஓடி இருக்காங்க. ஆனா மக்கள் வந்து விடலை. இப்ப இங்க 2 விஷயங்கள் வந்து சில நேரங்கள்ல வந்து நம்ம சொல்லுவோம், கண் சிமிட்டி முடிப்பதற்கு முன்பு நினைச்சு, அதாவது நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு சின்ன டைமிங்குள்ள தான் எல்லாமே நடக்கும் இல்லையா? சொல்லுவாங்க, ஒரு சின்ன செகண்ட் போதும், ஒரு மில்லி செகண்ட் போதும் எல்லாம் நடக்கிறதுக்கு அப்படின்னு. நம்மளுடைய அதாவது இன்னைக்கு அந்தோணி பிள்ளை, அதாவது ராமசாமியாக இருக்கலாம், 58 வயது ராமசாமியாக இருக்கலாம், இல்லைன்னா வந்து அங்க வந்து நானாட்டான் குளத்துல வந்து ஆக்சிடென்ட் ஆயின அந்த ஃபேமிலியாக இருக்கலாம். எல்லாமே ஒரு சின்ன சின்ன பொழுதுபோக்குத்தனத்தால நமக்கு ஏற்படுற விளைவுகள் தான். இது எல்லாம் நாம வந்து கத்துக்கணும். படிப்பினை, இந்த மாதிரியான சம்பவங்கள் அடுத்த மக்களுக்கு வந்து படிப்பினை. போலீசார் துரத்துற துரத்துவ வந்து சின்னதாலாம் நம்மளை விரட்ட மாட்டாங்க. என்ன டிராஃபிக்கா இருந்தாலும் பூந்து பூந்து விளையாடுவாங்க. ஆனா அவங்க செஞ்ச மிஸ்டேக் என்னன்னா, அந்த தடியை போட்டு அவரை வந்து நிறுத்தினது. அதனால அவருடைய உயிரே போயிருச்சு. இப்ப அந்த உயிருக்கு யாரு வகை சொல்றது? அவரும் ஒரு குடும்பஸ்தர் தானே இல்லையா? அப்ப இந்த சம்பவங்கள் வந்து ரெண்டும் சோசியல் மீடியாவில் அதிகமாக பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. இது ஜஸ்ட் ஒரு நியூஸ் அப்படின்னு நம்ம கடந்து போக முடியாது. என்னன்னா எனக்கு அந்த புகைப்படம், தந்தை வந்து அந்த இதுல இருந்துட்டு அந்த கட்டில்ல தூக்கிட்டு வர அந்த இதுல இருந்து அந்த பையனை பார்க்குற அந்த புகைப்படம்லாம் ரொம்ப யோசிக்க வச்சுது. யாருக்கும் வரக்கூடாது அப்படி நிலைமை. நைட் காலையில எந்திரிச்ச உடனே அந்த புகைப்படம் பார்த்து பட்ட உடனே அப்படிதான் தோணுது, எந்த தந்தைக்கும் அப்படியான நிகழ்வுகள் வரக்கூடாது அப்படின்ட்டு. இல்லை எந்த இனம், எந்த மதம், எந்த மொழியாக இருந்தாலும் பரவாயில்ல, இப்படியான சம்பவங்கள் நாட்டில் அதிகமாக நடந்துட்டு இருக்கு. இதெல்லாமே நம்ம ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு மெசேஜாகத்தான் நான் உங்களுக்கு காலையிலே வந்து கொடுக்குறேன். நம்மளோட வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ஸ்லோவாக இருந்துச்சுன்னா ஸ்பீடை கூட்டி பாருங்கள், ஸ்பீட் கூட்டி இருந்துச்சுன்னா குறைச்சி வச்சு பாருங்கள். சேம் டைம் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நைட் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன் இன்ஷா அல்லாஹ்.